வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் மஹபுல்லா உட்பட கழிவுகளை அகற்றும் இடத்தில் தீப்பிடித்தது. சில நபர்கள் உடனடியாக அதனை அணைக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் அவர்களின் முயற்சிகள் பெரிதும் பாராட்டப்படுகின்றன. இருப்பினும் அதே நேரத்தில் நூற்றி பன்னிரெண்டை அழைப்பதன் மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டியது அவசியம் என்றும் வேண்டுகோள் வைக்கப்படுகிறது. உங்கள் பகுதிகளில் தீப்பிடித்தாலோ அல்லது எதுவும் அசம்பாவிதம் ஏற்பட்டாலோ நீங்கள் தீயை அணைத்து கொண்டோ நூற்றி பன்னிரெண்டு என்ற எண்ணை அழைப்பதன் மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இதே போன்ற ஒரு சம்பவம் ஒன்று இன்றைய தினம் மஹபுல்லா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மஹபுல்லா பகுதிகளில் கழிவுகளை அகற்றும் இடத்தில் தீப்பிடித்திருக்கிறது. உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் அதனை அணைப்பதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். அந்த முயற்சிகள் பெரிதும் பாராட்டப்படுகின்றது. இருந்தும் அவர்கள் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏனென்றால் தீப்பிடிப்பின் தன்மையானது அதீத தன்மையுடன் காணப்பட்டால் அதனுடைய விபத்தினுடைய தன்மைகள் அதிகமாக காணப்படும். ஆகவே முன் ஆயத்தங்களையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது கடமை என்றும் அதிகாரிகள் சார்பாக சுட்டிக்காட்டப்படுகிறது. உலகெங்கிலும் இருக்கும் பெரியவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் உடல் உழைப்பு இன்மையினால் பாதிக்கப்படுகின்றனர். குவைத் உட்பட ஆறு அரபு நாடுகளில் இந்த சதவீதம் ஐம்பது வீதத்தை தாண்டியிருக்கிறது. அர்திய்யா பகுதிகளில் K-Ticன் ஜும்மா புதிய தமிழ் ஜும்மா பள்ளிவாசல். குவைத் குவைத் வாழ் தமிழ் உறவுகளே, இந்த வாரம் இருபத்தி எட்டாம் திகதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் புதிய பள்ளிவாசலில் குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கத்தின் தமிழ் யும்மா பேருரை. இடம் அலி மிஷ்பால் அத் அத்வானி மஸ்ஜித், ஃபர்வனியா கைரேகை பதிவு அலுவலகம், ஜாஃபர் அஜ்ம சர்வதேச விளையாட்டரங்கம் அருகில், அல் அர்தியா. நேரம் நண்பகல் பதினொன்று முப்பது மணி தொடக்கம். மேலதிக விவரங்கள்: பெண்களுக்கான தனிப்பிட வசதி ஏற்பாடுகளும் வாகன நிறுத்துமிட இடவசதிகளும் பேருந்து வழித்தடங்கள் ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது எக்ஸ், தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் நூற்றி ஐந்து ஏ. குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கத்தின் புதிய தமிழ் பள்ளிவாசல் வருவதற்கு டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றோம், கிளிக் செய்து கொள்ளுங்கள். அல்லது இணைக்கப்பட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள். அனைவரும் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் உறவுகளுடனும் வருக. அனைவருக்கும் இந்த செய்தியை தெரிவிக்குமாறு சொல்லியிருக்கின்றனர். தகவல் குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம். தொடர்பிலக்கம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு இருபத்தி நான்கு எண்பத்தி ரெண்டு.
குவைத்தினுடைய பொது மன்னிப்பு காலங்கள் தொடர்பாக குவைத்தினுடைய உள்துறை அமைச்சர் தருகின்ற விசேட ஊடக அறிக்கை ஒன்றை பார்ப்போம். குவைத்தில் பொது மன்னிப்பு காலங்கள் அறிவிக்கப்பட்டு ஜூன் முப்பதாம் திகதியின் பிறகு நாடு முழுவதும் விசேட சோதனைகள் தொடங்கும் என்று உள்துறை அமைச்சின் விசேட தகவல் சொல்லப்படுகிறது. ஜூன் முப்பதாம் திகதியுடன் குவைத்தில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் தங்களுடைய நிலைமைகளை சரி செய்வதற்கு வழங்கப்பட்ட சலுகை காலங்கள் முடிவடைகின்றன. வசிப்பிட சட்டத்தை மீறும் நபர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான இரண்டு வார காலக்கெடுவை நீடிப்பதா அல்லது அவர்கள் நிலைமையை சட்டபூர்வமாக்குவது ஜூன் முப்பதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை முடிவடையும். உள்துறை அமைச்சு அதன் அனைத்து கள பாதுகாப்பு துறைகளுடன் முன்னு எப்போதும் இல்லாத வகையில் பாதுகாப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் என்ற பிரதமர் உத்தரவு வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில் வதிவிட விவகாரங்கள் விசாரணை, குற்றவியல் விசாரணை, மீட்பு மற்றும் சிறப்பு சேவைகள் இயக்குநரகங்களின் பங்கேற்புடன் அனைத்து கவர்னரேட்டுகளிலும் விசேட சோதனைகள் முன்னெடுக்கப்படும். விரிவான பாதுகாப்பு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும். குடியிருப்பு சட்டத்தை மீறும் நபர்கள் முழுமையாக அகற்றும் வரை இந்த எமது திட்டம் தொடங்கப்படும். பண்ணைகள், குடிசைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், தொலைதூர பகுதிகள் இருப்பவர்கள் கூட இந்த மீறல்களுக்கு அடைக்கலம் கொடுப்பவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். குறிப்பாக நாடு கடத்தல் சிறைச்சாலைகள், சுலேபியா சிறைவாகத்தில் இருக்கும் சிறார் நலத்துறை கட்டடம், விடுதித்துறை, ஐக்கிய நாடுகளின் ரவுண்டானாவில் இருக்கும் குடியிருப்பு துறை உட்பட தனி தடுப்புத்துறை கட்டிடம் ஆகியவை அடங்கும். இந்த தளங்கள் சட்ட மற்றும் நிர்வாக நடைமுறைகள் முடிந்தவுடன் அவர்களை நாடு கடத்துவதற்கு தயாராகும் வகையில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு நபர்கள் இடமளிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுக்கான பயண ஆவணங்கள் பெறுவதற்கு அவர்களின் தூதரகங்கள் ஒருங்கிணைப்பது மிக முக்கியமான சவாலாகும். இதற்கிடையில் ஒரு செய்தி அறிக்கையில் உள்துறை அமைச்சின் தனியார் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான உதவி செயலாளர் கருத்து வெளியிடும் போதும் மீறுபவர்களுக்கு எதிரான களப்பிரச்சாரத்தின் தலைமை தாங்குகின்றார். சமீபத்தில் பொது பாதுகாப்பு விவகாரங்களுக்கான உதவி துணைச் செயலாளர் மேஜருடன் ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்தையும் நடத்தியிருக்கின்றார். குடியுரிமை விவகார பொது திணைக்களத்தில் அத்தகைய திருத்தத்துக்கு விண்ணப்பித்து மீறுபவர்களின் நிலைமையை திருத்துவதற்கும் தங்குமிடங்களில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவருக்கு சகல வசதிகளையும் தொடர்ந்து வழங்குவதை உறுதி செய்யும். இந்த வீடியோவின் இறுதியில் சமூக சேவகர் அழகன் தருகின்ற பொதுமன்னிப்பு தொடர்பாக அழகன் தருகின்ற விளக்கங்களையும் வீடியோவின் இறுதியில் எதிர்பாருங்கள். குவைத்தானது இரண்டாம் நிலை மனித கடத்தல் பட்டியலில் இருக்கிறது. மூன்றாவது ஆண்டாக அமெரிக்க வெளியுறவுத்துறையின் மனித கடத்தல் தொடர்பான அறிக்கையில் குவைத் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. மனித கடத்தலை எதிர்க்கும் குழுவின் தேசிய மூலோபாயத்தை செயல்படுத்துவதை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் அறிக்கையின் நகலை தினசரி பெற்றுள்ளனர். புலம்பெயர் தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களை கடத்தல்காரர்களை தண்டிக்கும் நடவடிக்கை குறித்து பொதுப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்த வேண்டாம். குறிப்பாக வீட்டு பணியாளர்கள், அத்துடன் முதலாளிகள், நிறுவன உரிமையாளர்கள், ஆட்சேர்ப்பு முகவர் உட்பட பாதிக்கக்கூடிய மக்கள் குழுக்களுக்கிடையில் பல்வேறு கருத்துக்களை அவர்கள் பெற்றிருக்கின்றனர்.
மனித கடத்தலை ஒழிப்பதற்காக குறைந்தபட்ச தரத்தை குவைத் அரசாங்கம் முழுமையாக பூர்த்தி செய்யவில்லை என்றும் அந்த ஊடக அறிக்கை அமைந்து செல்கிறது. நன்றி. எமது தாயகவாழ் உறவுகளுக்கு ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்டில் பதிவிடுங்கள். சட்டவிரோதமாக இருப்பவர்களுக்கு இனி மன்னிப்பே கிடையாது. நன்றி, வணக்கம்.
ஹலோ வாங்க, யாருக்கும் எதுவும் கதைக்க மாட்டேன். செல்ற கதையை தெளிவா நல்லா ஆறி அமர்ந்து கேளுங்க, சரியா? சரி, கானூன் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு நாள் இருக்குது. எதிர்வருகின்ற வியாழ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உங்களால் முடிஞ்சால் காலையில் எடுக்க வேண்டியதை எடுத்து பின்னரம் எடுத்து நைட்டோட நைட்டாக போக வேண்டிய போகக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பம் இருந்தால் நீங்கள் போகலாம். அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு பின்வரும் விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்க வேண்டியிருக்கும். பலதரப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு. நாளாந்தம் டிக்கெட் ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி மூணு அறுபது எழுபது வரைக்கும் இருந்துச்சு. இப்போ தொண்ணூத்தெட்டு ஆயிருச்சு. இனி நாளைக்கு நாளை அன்றைக்கு போடுறவங்களுக்கெல்லாம் நூற்றுக்கும் மேலே தான், நூற்றி இருபது நூற்றி முப்பது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுமே, அதுவும் உண்டு. மற்றது காதிம் விசாவில் உள்ளவங்க சூன் விசாக்கு மாறக்கூடியது ஏழாம் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் மாதம் வரைக்கும் இருக்குது. ஏழு ஒன்றுலேருந்து ஸ்டார்ட், இரண்டு மாதம் கொடுத்துருக்குது. மாறக்கூடியவங்க ஏதாவது ஒரு கம்பெனிகள்லையோ நல்ல சம்பளத்தோட நல்ல நல்ல வேலைகள் உங்களுக்கு ஃப்ரீடமோட வெள்ளிக்கிழமை லீவுகளோட எங்கே இருந்தாலும் விசாரித்து சரியான முறைப்படி உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் ஏற்பாடுகள் வாய்ப்புகள் இருந்தால் உடனடியாக உங்களுடைய கபில் மார்க்கிட்ட தனாசலை கேட்டு வாங்கி எடுத்துட்டு அந்த இடத்துக்கு போய்த்து நீங்கள் உங்கள் உங்கள் கம்பெனி வழியை ஜாயின் ஆகுங்க. சரியா? சும்மா அக்காமா அடிச்சு கொண்டு வேலை இல்லாமல் இருக்கீங்க. அந்த நானும் மாறத்தான் இருக்கிறேன். சரியா? நானும் வந்து கம்பெனி ஒன்றை பார்த்துருக்கிறேன். அதில் வந்து நீங்கள் போகிற இடத்துல நமக்கு ஒரு மாறக்கூடிய மாதிரி சந்தர்ப்பம் இல்லையான்னு கேட்பீங்க. அங்கே இல்லை, அது நீங்கள் தேடி எடுத்துக்கோ இல்லைங்க. நான் போகிறதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் பேசி எல்லாம் கிளியர் பண்ணி முடிச்சிட்டேன். அதை மாற்றி எடுத்தாச்சா இனி அதோட நம்மட வேலைகளும் நேரங்களும் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்குமா இல்லையாங்கிறது தெரியாது. மற்றது நூற்றுக்கு எண்பத்தி ஏழு வீதமான பெண்களும் ஆண்களும் குவைத்திலிருந்து இலங்கைக்கு பொது மன்னிப்புல போயிட்டாங்க. ம் புதுசா கொஞ்சம் பேரு கிளம்பி இருக்கிறீங்க. உங்களுக்கு விஷயம் தெரியாது. சீரழிவுண்டா என்ன, மானம் போறதுண்டா என்ன, தோஷம் போறதுண்டா என்ன, கஷ்டம்ண்டா என்ன, நஷ்டம்ண்டா என்ன, இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஏதோ பொண்ணுட்டவன் புது மாப்பிள்ளண்டா மாதிரி இருந்தவளை அனுப்பிட்டு போட்டு ஏதோ ஒரு வகையில தாகத்தில் இருந்து கொண்டு தேவைக்கில்லாத வார்த்தைகளை பேசி உங்களை வந்து அடிமையாக்கி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள உள்வாங்கப்படக்கூடிய நிறைய பெண்கள் இருக்கிறீங்க. வெளியே வந்திருக்கிறவங்க பொம்பளைகள் கூட்டிட்டு வந்து வேலைக்கு அனுப்பிட்டு காசு எடுத்துட்டு நிறைய பேர் வந்து நாட்டுக்கு போய்த்தாங்க. வெளியில வாங்க, நானும் வெளியில தானே இருக்கிறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு எடுத்துட்டு அவங்களுக்கு டிக்கெட் போட காசு இல்லாம இவங்களை வேலைக்கு போட்டு அட்வான்ஸை வாங்கிட்டு டிக்கெட்டை போட்டுக்கிட்டு நாட்டுக்கு போய்த்தாங்க நிறைய பேர். அதுல பாதிக்கப்பட்ட இருக்க இடம் இல்லாம படுக்க திங்க குடிக்க இல்லாமலுக்கு நிறைய பொம்பளைகள் கஷ்டப்படுறீங்க. சின்ன வயசு பெரிய வயசு எல்லாம் சேர்ந்து கலந்து.
இந்த பாவமெல்லாம் நீங்க எங்கெங்க போய் பண்ண போறீங்கன்னு நமக்கு தெரியாது. மற்றது, இந்த வீடியோ கால்ல உடம்பு காட்டக்கூடிய கேவலங்கட்ட நாதார பரதேசி நாய்கள். ம் உங்களோட மனசுல என்ன நினைச்சீங்க நீங்க? என்ன ஐஸ்வர்யா ராயா? ம் இல்ல வெள்ளக்காரன் பெத்த புள்ளையா நீங்க? உங்களோட உடம்ப நீங்களே கண்ணாடியில பார்த்தாலே உங்களுக்கே அருட்டி இரிட்டேட்டா இருக்கும். இதுக்குள்ள வேலை மசிர் இல்லாமலுக்கு கமரா ஆன் பண்ணி கண்டவனுக்கெல்லாம் காட்டுறீங்களே, வெக்கம் இல்லையா உங்களுக்கு? ஏற்கனவே வந்ததெல்லாம் அழிச்சு கிழிச்சு போனெல்லாம் போற மட்டும் பண்ணி புது போன் மட்டும் வாங்கி வச்சுட்டு இருக்கிறேன். இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி நல்லது கெட்டதுக்கு மட்டும் ஒரு போனை வாங்கி வச்சுக்கிறேன். சனியன் நேற்று முந்தினத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு, புதுசு புதுசா வந்தவங்க. இதுல என்ன லாபம் தெரியுமா? உங்களை வீடியோ கொள்ள ஏதாவது ஒன்றுல உங்களோட உடுப்பத்தை அவுட்டுக்கிட்டு ஏதாவது ஒன்று மகரத்தை உங்களோட உடம்புல இருக்கிற ஒரு அங்கத்தை பார்த்தால் அதை சேவ் பண்ணி வச்சுக்கொண்டு சரியான சந்தர்ப்பத்துக்கு உங்களை அதை உங்களுக்கு அதை அனுப்பி வைப்பாங்க. அப்ப நீங்க வேலை செஞ்சு கொண்டு வர காசு, கடனுக்கு கொடுத்த காசு கிடைக்காது. வேலைக்கு போன அட்வான்ஸை கேட்டு சண்டை பிடிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கெல்லாம் புடிமானம் இருக்குது. உங்க உடம்ப காட்டியே நீங்க உங்களுக்கு சூனியம் செஞ்சு விடுறீங்க. காட்டாதீங்க. அந்த கர்மத்தை பார்க்கவும் முன்னாது. சட்டைய காலத்தின சாரப்ப இந்த சாரப்பாம்பு சட்டைய காலத்தி போட்ட மாதிரி பொழு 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 பொழுன்னு சிலந்தி வேலை மாதிரி பின்பக்கம் பார்க்கணும், யானோட மு முகத்தை பார்க்கிற மாதிரி ஏகப்பட்ட ஓட்டை மீதும் புத்து கம்பு மாதிரி புத்தை முட மோசமா இருக்கு. சனியம் பிடிச்சதுக்கால் இதுக்கு போறவாவது மனுஷனை காட்டாதீங்க. வீடியோ கால்ல காட்டாங்களே, ஹரப்பா போவியா கங்கட்டு போவியால். எத்தனை நேரம் அஞ்சு நேரம் உங்களுக்கு விளங்காதா? என்னத்துக்கு அந்த கர்மத்தை காட்டுறீங்க நீங்க? அதுல என்ன லாபம் கிடைக்குது? காட்டினா திங்க தருவான், ரூம் தருவான், படுக்க தருவான்னு சொல்லி யோசிக்கிறீங்களோ? கஷ்ட நஷ்டத்துல கை கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா? வாழ்நாள் முழுக்க அந்த கோயிட்ல நீங்க அடிமைதான், சரியா? வாழ்நாள் முழுக்க இந்த கோயிட்டுக்குள்ள நீங்க அடிமையா தான் இருந்து வாழணும். உடம்ப காட்டின ஏகப்பட்ட பேர் இன்றைக்கு பேத்துக்க முடியாத பலதரப்பட்ட சிக்கலுக்கு மத்தியில தப்பினம் பொழைச்சென்று போய் சேர்ந்துட்டாங்க. இருக்கிற நீங்க உங்களோட மானத்தை அதை காப்பாத்துங்க, சரியா? பைத்திய வேலையை பண்ணாதங்க. ஓய் பண்ற கட்ட சூத்தியால் இந்த உடம்பு மாசிர போனுல காட்டாதங்கடி. பாவம் சின்ன சின்ன வயசு ஆக்கள், உடம்பும் இல்ல எம்பட்டுக்கான மயக்கம் போல இருந்துக்கு ஆக்கள் என்ன மசிறு வழங்கனோட காட்டுறீங்க? அது இல்லை வேலை மண்ணங்காட்டி இல்லாமலுக்கு இந்த வெக்கங்கட்ட மாப்பிளோலிற மக்களை அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதை வேலை புண்டை இல்லாம வீடியோ எடுக்கிறான். சக்கிலியன் சனியம் பிடிச்ச வேசர மக்கள் இதெல்லாம் வீடியோ எடுத்துக்கொண்டு உங்களுக்கு தாண்டி அது வினை, உங்களுக்கு தானே அது விஷம். கேட்டா பம்பளையில கேசுற புண்டையில மிதிக்கிறேன்னுக்கிட்டு பாப்பா கோத்த குண்டியால் சூத்த காட்டுறாமலுக்கு இருந்தீங்கன்னா நாங்க என்ன மயிருக்கு கதைக்கும்? எத்தனை வீடியோ அனுப்புறான் எனக்கு, என்னென்ன அனுப்புறானால் அதான் இந்த வீடியோ தூக்கி போடுங்க டிக்டாக்ல, இவ்வளவு கேவலப்படுத்துங்க, இவ்வளவு குடும்பத்தை விட்டு விடாந்து இப்படி பண்றாள். பார்த்ததே அவன் தான், அவனே பார்த்து போட்டு அவனே அனுப்புறான் கேவலப்படுத்த சொல்லி. காரணம் என்ன, அவளுக்கு இருநூறு ரூபாயும் குடும்பம் இருக்கு.
ஸோ அவன்கிட்ட பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக எங்கே இருக்கிற எனக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறானுங்க. எனக்கு இந்த சூத்து போட்டுக்கு தெரியறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. சரியா? இந்த மாதிரி வார விஷயங்களை நான் வெளியே கொண்டு வந்து செல்றேன். நான் உங்களுக்கு கேட்குற நீங்க பாக்குறீங்க, நீங்க நாலு பேருக்கு சொல்லுங்க. இந்த மாதிரி காட்டாதங்கடி கள்ள கபர புண்டியாலண்டு பாப்பா கோத்தா புண்டியாலுக்கு ஆயிரம் தரம் கத்தினாலும் முழங்கு இல்லை. நானும் வந்து ரெண்டு வருஷமா போகுது. மாசம் மாசம் நானும் கத்தி தான் நிற்கிறேன். அப்ப நான் ஓத்த உண்டி என்ன புண்டையை காட்டுறீங்க நீங்க? பாவம் சின்ன புள்ளை, கல்யாணம் முடிக்காத ஒரு புள்ளைய கொண்ட போட்டு மாப்பிள்ளை ரமான் களத்தை சொல்லி என்ன நிலம் செஞ்சு வச்சுக்கிறான் போட்டு. இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தொரு வயசு என்னமோ கல்யாணம் முடிக்கல அவன். அவளை போட்டு என்ன பாட்டை பாடுத்தி ஒரு ஒட்டு துணி இல்லாமலுக்கு எல்லாத்தையும் களைச்சி போட்டு சும்மா கொண்டே குப்பரைக்க படுக்க போறான். அதான் பார்த்து குந்திக்கிறேன். ஸ்டிக்கர் ஒன்றை வச்சு அனுப்புறான் வீடியோ. அப்ப யோசிச்சு பாருங்க பாப்போம். சொந்த பந்தங்கள், சகோதரங்கள், வாப்பா அம்மா, பெத்தவங்க, பிள்ளைகள் யாராச்சும் அதை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மனம்? ஏற்கனவே காட்டினெல்லாம் கிழட்டு பண்டிகை முப்பது வயசுக்கு மேற்பட்ட முட்டைச்சிகள் தான் காட்டிட்டு தெரிஞ்சாளுகள். இப்ப புதுசு புதுசா வந்திக்கிறது அண்ணா இப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு வெக்கம் இல்லாமலுக்கு நீங்களும் விஷயத்தை சொல்றீங்க. என்ன பண்றது? களத்தி போ காட்டின உடம்ப நான் என்ன திரும்ப வச்சுட்டு துணியை போட்டு மூடி விடவா? இல்ல, என்னாலே முடியாது. அவனை இந்த அடி பிடிக்க முடியாது. ஏன்னா அவன் ஸ்டிக்கர் வச்சுக்கான், யாருன்னு தெரியாது. நீங்களும் சொல்ல மாட்டேன்றீங்க யாருன்னு. கேட்டா இன்னும் பிரச்சனை ஆயிரும்ன்றீங்க. இப்படியே பயந்து பயந்து சாக வேண்டியதுதான். சரியா? உங்க மானம், உங்க உடம்பு, உங்க சம்பாத்தியம், உங்க காசு, உங்க தொழில் எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தம். பலியாயினீங்கன்னு சொன்னா நீங்க நீங்க தான். விளங்குதா? எப்படியெல்லாம் உங்களுக்கு நல்ல மரியாதையா வாழையிலுமோ அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு போற வழியை பாருங்க. மொத்தத்துல வீடியோ காலை தவிர்த்து கொள்ளுங்க, வேணாம்.